Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நஷ்ட ஈடா அல்லது விண் கைமாறா? இன்றைய தியான வசனம் 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தீமைசெய்து பாடநுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மைசெய்து பாடநுபவிப்பதே மேன்மையாக இருக்கும். தியானம். ஒரு விசுவாசியானவன் இன்னுமொரு விசுவாசியினால் அல்லது வேறொரு மனிதனின் தீமையான செயலினாலே நஷ்டப்பட்டால் அடைந்த நஷ்டத்தை ஈடு செய்து கொள்ள நீதி நியாயங்களை நடப்பிக்க ஏற்படுத்தப்பட்டவர்களை நாடுவதற்கும் நஷ்ட ஈட்டை சட்டப்படி பெற்றுக்கொள்வதற்கும் அவனுக்கு உரிமை உண்டு. ஒருவேளை அந்த நஷ்ட ஈடானது இழந்து போனதை மீள பெற்றுக்கொள்ள உதவி செய்யலாம். ஆனால் பற்பல சமயங்களிலே முன்பிருந்த நிலைமைக்கு திரும்புவது சாத்தியமற்றதாக இருக்கும். எனினும் நஷ்ட ஈட்டை பெற்றுக்கொள்பவர்கள் தங்கள் மனதிலே தற்காலிகமான ஆறுதலை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட மேலான காரியத்தை நம்மை உருவாக்கினவர், நம்மை முன்குறித்தவர், நம்மை அழைத்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், நமக்கு நித்திய ஜீவனுக்கு வழியை காண்பிப்பவர், நமக்கு அழியாத விண் கைமாறை அளிக்கின்றவராகிய ஆண்டவராகிய இயேசு கூறுகின்றார். திருடனாகிய பிசாசானவனே தீமைக்கு பிதாவாக இருக்கின்றான். எனவே ஒருவன் உனக்கு தீமை செய்யும் போது நீ தீமையினாலே மறு உத்தரவு கொடுக்க உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் நீ அப்படி செய்யும் போது நீ திரும்ப செய்யும் தீமைக்கு பிதா யார்? நீ தீமைக்கு தீமை செய்ய நாடும் போது யாருடைய திட்டத்திற்குள் நீ இருக்கின்றாய்? நீ தீமைக்கு தீமையை வெற்றிகரமாக செய்து முடித்த பின்பு உன் எதிராளி நீ செய்த தீமைக்கு இன்னும் அதிக தீமையை செய்யாதிருப்பானோ? அந்த தீமையின் நச்சுவட்டம் எங்கே முடிவடையும்? ஆதலால் தேவனின் வலது பாரிசத்தில் இருக்கும் மேலானவைகளை தேடும்படியாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு அறிவுரை கூறுகின்றது. தீமையை தீமையினாலே வெல்லும்படிக்கு முயற்சி செய்து ஈட்டிலே தோல்வியை உனதாக்கிக் கொள்ளாமல் உனக்கு இழைக்கப்படும் தீமையை பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வரும் நன்மையினால் மேற்கொள்ள பழகிக்கொள். மனித பலத்திற்கு இது மிகவும் கடினமானது. ஆதலால் பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவிலிருந்த தேவ ஆவியை நமக்கு துணையாக கொடுத்திருக்கின்றார். அவர் வழியாக நாம் தீமைக்கு பதிலாக நன்மை செய்யும் பலத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். எனவே உபத்திரவங்கள் மத்தியிலே நம்மை தேற்றி நல்வழிப்படுத்தும் தேவ ஆவியானவருக்கு இடம் கொடுப்போமாக. ஜெபம் செய்வோம். மேலானவைகளை எனக்காக வைத்திருக்கும் தேவனே, மாம்சத்தின் இச்சைகளை உண்டு பண்ணும் அவயவங்களை களைந்து போட்டு ஆவிக்குரிய போராயுதங்களை தரித்து கொள்ளும்படி எனக்கு உதவி செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 4ஆம் வசனம் வரை.